நம்ம ராசின்னு ஒன்று இருக்குது. நான் அன்றைக்கி ஏறினா ஒரு பொண்ணு பக்கத்தில் அடுத்த ஸ்டாப்பிங்கில் முன்னால் ஏறி, சார் ஒரு 5 ருபீஸ் டிக்கெட்டுன்னு 50 ரூபா கொடுத்துதுங்க. கொடுத்தேன், அது அப்படியே போச்சு. இல்லை என்ன பிரச்சனைனா நம்ம கையில் வந்து பொறுப்பு போயிடுச்சா, டிக்கெட் வாங்கினான்னா அப்படியே பார்த்துன்னுக்கிறேன். இந்த கடைசியாக போச்சுல்ல, அந்த ஆள் என்ன பண்ணியிருக்கான், டிக்கெட் வாங்கிறதுக்கு முன்னால் இந்த 50 ரூபா வாங்கினா அவன் ஸ்டாப்பிங் வந்துச்சுன்னு இறங்கி போயிட்டான். இந்த பொண்ணு எங்கே வேர் is my ticket இருந்துச்சு, நான் கொடுத்தேனே, அவன் கொடுத்தேனா, அவன் கொடுத்தேனா, அவன் கொடுத்தேனா, கடைசியாக ஒருத்தன் இறங்கி போயிட்டா இருக்கேன்னா. இந்த பொண்ணு சொல்லுது, எல்லாம் உன் வேலை, உன் ஆள் அவன், மரியாதையாக எனக்கு டிக்கெட்டை 45 ரூபா கொடுத்துங்க. திருப்பியும் அடுத்தவருக்கு உதவி செய்வது ஃப்ரெண்டு தான், வேறு வழி கிடையாது. திடீர்னு வந்து ஃப்ரெண்டு கேட்குறான், அவசரமாக போனோம், பைக் வண்டி கூடன்னு கொடுத்தேன். போனான் போனான் போனான், 2 ஹவர் ஆச்சு, 4 ஹவர் ஆச்சு, வரவே இல்லை ஆள். எங்கடா போனான்னு பார்த்தா 6 மணிக்கு மேலே வராங்க. வந்து சொல்கிறான், டேய் C4 police station போனீங்கன்னா உன் வண்டி கிடைக்கும். நான் சொன்னேன், நீ வண்டி எடுத்து போனேன், எங்கே போனேன்னு? எடுத்து போனேன்டா, ஒன்றுல போனேன், போலீஸ் பிடிச்சிட்டான். ஆ அப்புறம் என்ன பிடிச்சிட்டு ஹெல்மெட் எங்கன்னு கேட்டான் அப்படின்னா. நான் சொன்னேன், நான் தான் ஹெல்மெட் கொடுத்தேனேன்னு. நான் தான் உன்ன மாதிரி லூஸாக ஹெல்மெட் போட்டு போகிறதுக்கு கையில் வச்சுருந்தேன், அவன் ஒத்துக்கலை. அப்புறம் கச்சா லைசன்ஸ் கேட்டான். அப்புறம் எனக்கு இல்லையே அப்படின்னா. உனக்கு லைசன்ஸே இல்லையானே? ஏன்னா வண்டியே இல்லை, அப்புறம் எதுக்கு நான் லைசன்ஸ் வாங்கணும்னா? இதெல்லாம் ஒருத்தன் சொல்லி தான் தெரியணுமா உனக்கு? நான் மடையா ஃப்ரெண்டு மடையா அண்ணா. அப்புறம் என்னதான் ஆச்சுண்ணா, கச்சா போலீஸ் கேட்டான், வண்டி யாருதுண்ணா? யோ அதிகமாக பேசாத, சொந்தக்காரனை அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னா. நீ போய் C4ல் போய் எடுத்துக்கோ. ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ.